அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி அறுபத்தி ஆறாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த முன்னூற்றி அறுபத்தி ஆறாவது நாளில் எல்லா ஊடகங்களும் நடந்தது என்ன என்பதையும் சாதித்தது என்ன என்பதையும் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று நாம் இந்த இதே பதிவில் பல தகவல்களை உங்களுக்கு சொன்னோம். அன்றாட நிகழ்வுகள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது, அதை பாருங்கள். இதில் அந்த தாக்குதல்களினுடைய தாரதமியங்கள், இந்த யுத்தத்தினுடைய வெற்றி தோல்விகள் பற்றிய விவாதத்தை நேற்று வைத்தோம். அதன் மறுபகுதியை இந்த இதில் வைக்கிறோம், இந்த பதிவில் வைக்கிறோம். அதாவது போராளிகள் நிறைய சாதித்தார்கள் என்பதை நாமே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம் என்பது போல, நேற்று ஜோ பிடன் அறுபத்தேழு பில்லியன் டாலரை செலவழித்த போரும் ஹமாஸ் பெற்ற வெற்றி எனக்கு ஆச்சரியத்தை தருகிறது என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து இஸ்ரேலிய இராணுவத்தில் உள்ள Herzi Halevi, chief of staff, ஒரு வருடம் யுத்தம் நடத்தியும் மக்களை பாதுகாப்புக்கு உள்ளாக்க முடியவில்லை, எங்கள் மக்களை நாங்கள் பாதுகாக்க முடியவில்லை என்று அங்கலாய்த்து இருக்கிறார். நீங்கள் பாதுகாக்காதது மட்டுமில்லை, இஸ்ரேலில் எந்த இடமும் தாக்கப்படவில்லை, எந்த குடிமகனும் பாதுகாப்பாக இல்லை என்பது இப்பொழுது உறுதி செய்யப்படக்கூடிய விஷயம். அதில் எக்ஸாடஸ் திரும்ப நடக்கு. அதாவது இப்போ எல்லாரும் அந்த எக்ஸாடஸ்ங்கிற வார்த்தையை போட ஆரம்பித்து விட்டார்கள். ரிவர்ஸ் மைக்ரேஷன் என்ற வார்த்தையை சொல்லுகிறார்கள், என்ற சொல்லாட்சியை பயன்படுத்துகிறார்கள். அது எல்லா இடமும் இருந்து இங்கே வாழ வந்தவன் வாழ வரும்போது ஆள் வச்சிருக்கேன், அடுத்தவனு இடத்த நிலையை பிடுங்கி அதில் வீடு கட்டி அதில் சுற்றி ரவுடி ராஜ்யங்களை வைத்து கொண்டு வாழ்ந்து விடலாம் என்பது நடக்காது என்பது ஒரு காலத்தில் அவர்கள் பலம் பெறுவார்கள், அடிப்பார்கள், விரட்டுவார்கள் என்பது தெரிந்திருக்க வேண்டும். இப்பொழுது அது நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது அமெரிக்காவினோட கடல் ஆதிக்கம் முற்றாக அடிக்க தகர்க்கப்பட்டு விட்டது. நீங்கள் இந்த அரபு நாடுகளுடைய போக்கை எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னால் ஈரானும் சேர்ந்து எல்லா நாடுகளும் த ப்ரொடெக்டரேட் ஆஃப் யுஎஸ்ஏ என்று சொல்வார்கள். எல்லா நாடுகளும் அமெரிக்காவின் பாதுகாப்பை பெற்ற நாடுகள். எல்லா எக்ரிமெண்ட் போட்டிருக்கான். வருஷத்துக்கு எவ்வளோ கப்பம் கட்டுவோம், எங்களை பாதுகாக்கணும் என்று. எங்களுடைய கப்பல்கள் போகும்போது நீங்கள் எங்கள் அந்த கப்பல்களை பாதுகாப்பாக வியாபார கப்பல்கள் செங்கடல் வழியாகவும் மத்திய தரை கடலாக வழியாகவும் இந்திய பெருங்கடல் வழியாகவும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று எக்ரிமெண்ட் போட்டு பணம் கட்டிட்டு இருந்திருக்கான். இப்போ நான் முன்னாடி இந்த அக்டோபர் ஏழுக்கு முன்னாடியே பல வீடியோக்களில் சொல்லியிருந்தேன், பல நாடுகள் அதிலிருந்து வெளியே வந்து விட்டது. ஏனென்று சொன்னால் ஈரான் விருப்பப்பட்டால் எந்த கப்பலையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போகுது, உன் கப்பலையே நாலஞ்சு தடவை அரெஸ்ட் பண்ணியிருக்கி, நீ ஒன்றும் செய்ய முடியலை, அதனால் நாங்கள் உன்னுடைய ப்ரொடெக்டரேட் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பிலிருந்து வெளியே வந்து விட்டோம் என்று இப்பொழுது நேவிகேஷன் அத்தாரிட்டியாக ஹவுத்திஸ் மாறி இருக்கார்.
ஹவுதீஸுக்கு பயந்து அமெரிக்கா ஒரு கப்பலை கூட பக்கத்தில் நிறுத்த முடியாத ஒரு நிலை வந்து இருக்கிறது. அடுத்தது அதே போல ஆங்கில நாட்டுகளிடம் பலர் உதவி பலர் பாதுகாப்பு தேடி போட்ட ஒப்பந்தங்களும் இப்பொழுது அரண்டு புரண்டு போயிருக்கின்றன. இப்போ அலி காமினி ஒரு அறிக்கை விட்டாரு. அதாவது இந்த நாள் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாளையில் நம்ம மக்களுக்கு தெளிவுபடுத்த முடிந்ததும், உலக இந்த போர் நிகழ்வுகள் உலக மக்களுக்கு அறிவுறுத்தியதும், இஸ்ரேலுக்கு அரபு நாடுகள் உதவி செய்கின்றன. Jordan, U A E, Saudi Arabia, Egypt இப்பொழுது நிறைய இந்த போராளிகளுக்கு உதவியாக இருப்பதால் அது அந்த பட்டியலில் இடம்பெறவில்லை. இப்போ இங்கே உள்ள எண்ணெய் கிணறுகள்லாம் நான் தாக்குவோம்னு சொல்லிட்டார் அவர். எங்களுடைய எண்ணெய் கிணறு தாக்கப்படுமானால் அப்போ இந்த அரபு ஆலைஸை அதை நம்ம முஸ்லீம் நாடுகளாக்கும், நம்ம என்ன இருந்தாலும் அப்படி இப்படி அரவணைச்சு போகணுங்கிறத இத்த நேரத்தில் முனாஃபிக்குகளிடம் எந்த கருணையும் இருக்கக்கூடாது என்ற இஸ்லாமிய தத்துவத்தை கையில் எடுத்து விட்டார் அவர். அப்போ தெளிவாக இந்த நாடுகள்லாம் இஸ்ரேலோடு இருக்கிறது. அமெரிக்கானுடைய நாடாளுமன்றத்தில் பேசும்போது நெதன்யாகு துணிச்சலாக பேசுகிறான். நான் நேட்டோ போன்றொன்று பாதுகாப்பு மையத்தை என்னுடைய அரபு அலைஸ், என்னுடைய அரபு நாட்டு கூட்டாளிகளுடன் சேர்ந்து வைத்துக் கொள்வேன் என்று. அது இப்பொழுது தகர்த்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், யுஏஇ பணம் தருகிறேன், அதை நீ இஸ்ரேலுக்கு கொடு நஷ்ட ஈடாக, இவர்கள் தாக்க வேண்டாம் என்று. ஆனால் ஈரான் சொல்லி கொண்டிருக்கிறது, உடனேயே மறுதாக்குதல் எந்த இலக்குகளில் அமைய வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்து ஏற்பாடு செய்து விட்டோம் என்று. அடுத்தது ஹமாஸ். அது வெற்றியை ஜோ பைடனே பாராட்டி இருக்கிறான். அவனுடைய ஆயுதமும் அவனுடைய பணமும் அவனுடைய விமானங்களும் தான் அதில் பயன்படுத்தப்பட்டன. அவர்கள் எந்த நிராதரவும் இல்லாதவர்கள், எந்த ஆதரவும் இல்லாதவர்களாக. இப்போ ஹிஸ்புல்லா அடிக்குது அவங்களுக்காக. ஆனால் ஹிஸ்புல்லாவால் அவர்களுடைய இதர தேவைகளை நிவர்த்தி செய்ய முடியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு தந்திரமாக, அதில் நிச்சயமாக ஹசன் நஸ்ரல்லாவுக்கும் ஒரு பங்கு இருக்கும், ஏதோ ஒரு தந்திரமாக உணவுப் பொருட்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள் ஒரு கார்பரேஷனில் தாக்கு பிடிச்சதுக்கே தாக்கு பிடித்ததற்கு என்னுடைய நண்பர்கள் பலர் சொல்லுகிறார்கள், நின்றுட்டானோல ஒரு வருஷம் அப்படின்னு. தாக்கு பிடித்ததற்கு அவர்களுக்கு உலகமாக அவார்டு என்னமெல்லாம் உண்டு அதை கொடுக்கணும். ஆனால் அவர்கள் மெல்ல மெல்ல தங்களால் முடிந்த அளவுக்கு காசாவை ரீபில்டு பண்ணிட்டு இருந்தாங்க. வந்துட்டான் நார்தன் இஸ்ரேலுக்கு ஆறாவது தடையாக வருகிறான். நார்தன் காசாவுக்கு ஆறாவது தடையாக வருகிறான். அது சரியாக அடித்து துவைத்து இருக்கிறார்கள். அப்போ சர்வதேச அளவில் ஹவுத்தீஸுடைய ஆதிக்கம், ஈரானுடைய ஆதிக்கம் இவையெல்லாம் மேம்பட்டு நிற்கின்றன. இஸ்ரேலிய இராணுவம் ஹிஸ்புல்லாவிட வாங்கும் அடியை பார்க்கும்போது இவர்களுக்கு வேறு வழி இருக்காது ஒரு ஒப்பந்தத்தை போடுவதை தவிர. ஆனால் இந்த நிலையில் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வார்களா என்பது சந்தேகத்துக்குரிய விஷயம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிருதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.